வாழ்க்கையில் அநேக மனிதர்களை சந்தித்திருப்பீர்கள். குறைகள் கூறியே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வாழ்வில் முன்பு நிகழ்ந்ததே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றும் கூறுவர். இருவேளைக்கு உணவு மட்டுமே மிஞ்சுகிறது என்பர். துவக்கம் முதலே வாழ்க்கை அளித்தது மட்டுமே தற்போதும் கிட்டுகிறது என்பர். தங்கள் வளங்கள் பெருகாதிருப்பதால் நிதம் கவலை கொண்டிருப்பர். செல்வங்கள் விருத்தி அடையவே இல்லை என்று சிந்தனையில் ஆழ்ந்திருப்பர். வளம் வசப்படாவிடில் தங்கள் விதியை குறை கூறி அவர்கள் பழிப்பர். இந்நிலை எவ்வாறு மாற முடியும்? ஒரு நொடி தம்முடன் தாம் அமைதியாக அமருங்கள். தம்முடனேயே உரையாடுங்கள். சற்றே சிந்தியுங்கள். உண்மை என்பது விளங்கும். தமக்கு இன்றும் கூட இது நாள் வரை கிடைத்தது மட்டுமே கிடைக்கிறது, அதில் மாற்றமில்லை என காரணம். தாம் இன்றும் கூட இது நாள் வரை செய்ததையே திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் ஏதும் விசேஷமோ புதுமையோ இல்லை. வாழ்வினில் உயர்ந்த பலன்களை பெற தாம் உயர்ந்த முயற்சிகளை செய்வது அவசியமாகும். கடும் உழைப்பு இன்றியமையாதது. அதோடு புதுமைகளையும் புகுத்த வேண்டும். தமது ஒரு பசுமாட்டிடம் சத்து நிறைந்த பாலை பெறும் எதிர்பார்ப்பு இருந்தால் அதற்கான ஆதாரமும் சத்துள்ளதாகவே அமைய வேண்டும். பிரயத்தனத்தின் வடிவே இயற்கையாகும். சமர்ப்பண உணர்வே அதில் உயர்வினை தரும். முயற்சி மற்றும் சமர்ப்பணம் இரண்டும் பெருகட்டும். அதன் பின் தாம் வாழ்க்கையிடம் வேண்டுவது யாதாயினும் அதை பிராப்திக்க இயலும். ஆக பேரன்போடு கூறுங்கள்.